வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒதுக்கீடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, பிரசன்ன ரணதுங்க தெரிவிப்பு. சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல், விஜயதாச ராஜபக்ஷ கருத்து. உலக சந்தையில் எரிபொருளின் விலை அதிகரித்தாலும் எமது கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது, டிவி சாணக்க சுட்டிக்காட்டு. நாட்டில் இம்மாதம் அதிகரிக்க உள்ள வெப்பம், வானிலையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை. 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம். அன்னையர் தின கொண்டாட்டத்திற்காக சென்ற தாய் குழந்தை பலி. தமிழக மீனவ படகோட்டிகள் மூவருக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை ரத்து. திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் உபபிரதேச செயலக பிரிவில் உள்ள 425 பயனாளிகளுக்கு இன்று அரிசி பொதிகள் வழங்கி வைப்பு. அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கான ஒதுக்கீடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்பட்டதாக ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க வலியுறுத்தியுள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க எழுப்பிய விடயம் ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் பிரசன்ன ரணதுங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கம் இம்முறை நிதி வழங்காது என வெளியிடப்படும் அறிக்கைகள் அடிப்படையற்றவை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை ஆளும் கட்சி அல்லது எதிர்க்கட்சியின் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பரவலாக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்படவில்லை எனவும் அனைத்து ஒதுக்கீடுகளும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களுக்கே வழங்கப்பட்டுள்ளதே தவிர உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை எனவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்த போது விடுத்த கோரிக்கைக்கு இணங்க ஈரானின் தெஹ்ரானில் நடைபெறும் எக்ஸ்போ கண்காட்சியில் இலங்கையின் பிரதிநிதியாக விவசாய அமைச்சர் பங்கேற்கவுள்ளார். இந்த எக்ஸ்போ கண்காட்சியில் கலந்து கொள்வதில்லை என முன்னர் தீர்மானித்திருந்த போதிலும் ஈரான் ஜனாதிபதியின் கோரிக்கை நிமித்தமே தனது முடிவை மாற்றிக்கொண்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர நேற்று ஈரானுக்கு பயணமானார். இதன்போது ஈரானின் விவசாய அமைச்சரை சந்தித்து புதிய விவசாய தொழில்நுட்ப பரிமாற்றம் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தரகு மூலம் மோசடி, ஊழல் மற்றும் லஞ்சம் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை கொண்டு வருவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதாகவும் அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் 25 வருடங்களாக கொண்டுவரப்படாத பல சட்டமூலங்கள் கடந்த 2 வருடங்களில் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவையில் கலந்துரையாடி இணக்கப்பாட்டின் பின்னர் சிறந்த தீர்மானங்கள் எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் இந்த மாதத்தின் இறுதி நாட்களில் வெப்பநிலை உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை விரிவுரையாளரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெப்ப அலை சுட்டனின் ஆபத்தான வகைப்பாட்டுக்குள் நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பகல் பொழுதின் அதிகூடிய வெப்பநிலை 40 பாகை செல்சியஸுக்கு மேலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இக்காலத்தில் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு உண்மையான வெப்பநிலையை விடவும் உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக இரவு பொழுது வளிமண்டல சாரீர பதனின் அளவு உயர்வாக உள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எமது உடல் அசௌகரியமான நிலைமையை உணரும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆவியாக்க அளவு உயர்வாக உள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. எனவே எமது நீர் பயன்பாட்டினை வினைத்திறனாக மேற்கொள்வது சிறந்தது. எதிர்வரும் 28ஆம், 29ஆம் மற்றும் 30ஆம் தேதிகளில் வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் பிற்பகலுக்கு பின்னர் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் இம்மழையானது அதிகரித்த வெப்பமான வானிலையை தணிக்க போதுமானதல்ல. எனவே இக்கால பகுதியில் பாடசாலைகளில் மாணவர்களின் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு செயற்பாடுகளை தவிர்ப்பதுடன் நோயாளர்கள், வயதானவர்கள், விசேட தேவையுடையவர்கள் பகல் பொழுது பிரயாணங்களை தவிர்ப்பது சிறந்தது என குறிப்பிட்டுள்ளார். உலக சந்தையில் எரிபொருளின் விலை அதிகரித்தாலும் எமது கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் TV Chanaka தெரிவித்துள்ளார். எரிசக்தி துறையுடன் தொடர்புடைய இறக்குமதி, தரம், விநியோகம் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றிற்கு ஒரு சுயாதீனமான ஒழுங்குமுறை அமைப்பின் அவசியத்தை கண்டறிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சுயாதீன அமைப்பை நிறுவுவதன் நோக்கம் நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பெட்ரோல், டீசல், ஜெட் எரிபொருள், LPG, LNG மற்றும் மசகு எண்ணெய் ஆகியவற்றின் தரம், விநியோக போட்டி மற்றும் விலைகளை ஒழுங்குபடுத்துவதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலையான நாட்டுக்கு ஒரே பாதை என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்து விட்டதாகவும் பொருளாதாரத்தில் தற்போது வளர்ச்சி உருவாகி வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். டொலரின் பெறுமதி 2022ஆம் ஆண்டில் 360 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று அது 300 ரூபாவாக குறைவடைந்துள்ளமையை வளர்ச்சிக்கு உதாரணமாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இலங்கையில் மாற்று விகிதங்கள் சந்தையில் நிர்ணயிக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொள்வது முக்கியமாகும். இது அந்நிய செலாவணி சந்தையில் வழங்கல் மற்றும் தேவை இலக்கவியலுக்கு ஏற்ப நாணய மதிப்புகளை மாற்றுகிறது என்றும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைவதால் குறிப்பிட்ட காலப்பகுதியில் பொருட்கள் மற்றும் சேவைகளை கொள்வனவு செய்வது மலிவாக அமையும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இது கொள்வனவு சக்தியை அதிகரிப்பதோடு பணவீக்க அழுத்தங்களை குறைக்கவும் நாட்டின் கடன் சுமையை கட்டுப்படுத்தவும் பங்களிக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிறுபான்மை கட்சிகள் உட்பட அனைத்து கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு கட்சி சாராத பொது வேட்பாளராகவே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவார் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், தேர்தலுக்கு நேர்மையாக முகம் கொடுக்க அஞ்சி மக்களை ஏமாற்றி வாக்கு வேட்டை நடத்துவதற்காக சிலர் பல்வேறு உறுதிமொழிகளை வழங்கி வருகின்றனர். செய்ய முடியாத விடயங்களை கூட உறுதிமொழியாக வழங்கி வருகின்றனர். இதனால் அரசியல் கட்சிகள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயுள்ளது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சி செய்யக்கூடிய விடயங்களையே கூறி வருகின்றது. கசப்பாக இருந்தாலும் உண்மையை கூறுவது மேலானதாகும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளுடனும் எமக்கு தொடர்பு உள்ளது. அனைவரையும் இணைத்துக் கொண்டு கட்சி சாராத வேட்பாளராகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுற்றுலா, காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் நிலையிற் கட்டளையின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறியதாவது: India, Indonesia, Russia, China, Thailand உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்பட உள்ளது. மேலும் 60 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. விசா விவகாரம் குறித்து அமைச்சரவையில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வரும் நிலையில் விசா அறிமுகப்படுத்தப்பட்ட போது 30 நாள் ஒற்றை நுழைவு விசா கணினியில் கிடைக்கவில்லை என்பது சிக்கலாகும். இது நடைமுறைக்கு உரியதோடு அங்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இது குறித்து நிதிக்குழு அறிக்கை அளித்திருந்தால் நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கலாம். இருப்பினும் 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 60 நாடுகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தினை ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் முடிவு நிலுவையில் உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த சமயம் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் படகோட்டிகள் மூவருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையானது யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தினால் நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. யாழ் கடற்பரப்பிற்குள் பிப்ரவரி மாதம் 12ஆம் மற்றும் 22ஆம் திகதிகளில் எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்களில் படகோட்டிகள் என்ற அடிப்படையில் மூவருக்கு ஊர்காவற்துறை நீதிமன்றத்தினால் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மீனவர்கள் சட்டத்தரணி ஆ. நிரோசனூடாக யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்தனர். மேன்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற நீதிபதி DF Susaithasan முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மூவரையும் எதிர்வரும் 30ஆம் தேதி ஊர்காவற்றுறை நீதிமன்றில் ஆஜர் செய்து விடுவிக்குமாறு நீதிபதியினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. பொலனறுவை வெலிகந்த சிங்கபுர பிரதேசத்தில் கால்வாயில் விழுந்த குழந்தை ஒன்று சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வெலிகந்த ஜெயவிக்கிரகம மகாவலி சிங்கபுர பகுதியினைச் சேர்ந்த ஜெயநாத் பண்டார என்ற 2 வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. அன்னைய தின கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தாய் குழந்தையை மூத்த மகளிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றிருந்த போது இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்போது வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது.
குழந்தையின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக பொலன்னறுவை மரண விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தை விபத்துக்குள்ளான வேளையில் தந்தை தோட்டத்திற்கு பின்புறம் உள்ள மாட்டுக் கொட்டகைக்கு சென்றுள்ளதுடன் மூத்த சகோதரி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருநகர் பகுதியில் நேற்றைய தினம் கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக வீடு ஒன்றில் பெண் ஒருவரால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5 கிராம் ஹெரோயினுடன் குறித்த பெண் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் உபபிரதேச செயலக பிரிவில் உள்ள பாலத்தோப்பூர் கிராம உத்தியோகத்தர் பிரிவைச் சேர்ந்த வறுமை கோட்டின் கீழ் 425 பயனாளிகளுக்கு இன்று 10 கிலோ அரிசி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. பாலத்தோப்பூர் கிராம உத்தியோகத்தர் எம் பர்சா தலைமையில் கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்தில் வைத்து இப்பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டின் கீழ் வாழும் பொதுமக்களுக்கு நாடளாவிய ரீதியில் இவ்வரிசி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். கொரோனா போர்வதந்த பிரதேசத்தில் கழுகங்கையில் மாணிக்கங்கள் அகழ்ந்து கொண்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த நபர் நேற்று பிற்பகல் கழுகங்கையில் மாணிக்கங்கள் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் நீரில் மூழ்கி ஆபத்தான நிலையில் கொரோனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் போர்வதந்த பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் கொரோனா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.